எது நடக்கக்கூடாது என மொத்த கூட்டமும் எதிர்த்ததோ அதை கையில் எடுத்த மோடி. மூன்று பக்கமும் மாற்றம். ஒரே நாடு ஒரே தேர்தல் சாத்தியம் இல்லை எனவும் அதெல்லாம் பாஜக கையில் எடுக்க வாய்ப்பே இல்லை எனவும் பேசி வந்த எதிர்க்கட்சிகள் எல்லாம் இப்போது அரண்டு போயிருக்கின்றன. இந்த சூழலில் தற்போது ஒரே நாடு ஒரே தேர்தல் விஷயம் குறித்து மத்திய அரசு கொண்டு வரவுள்ள மூன்று முக்கிய திருத்தங்கள் பலரை அதிர்ச்சியடைய செய்திருக்கிறது. நாடாளுமன்றம் மற்றும் சட்டமன்றங்களுக்கு ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்த மத்திய அரசு முடிவு செய்திருக்கும் நிலையில் இந்த முடிவுக்கு எதிர்க்கட்சிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றன. ஒரே நேரத்தில் இந்தியா முழுவதும் தேர்தல் நடத்துவது சாத்தியம் இல்லை எனவும் அதனால் ஜனநாயகம் தோற்றுவிடும் என்றும் எதிர்க்கட்சிகள் விமர்சித்து வருகின்றன. என்னதான் எதிர்க்கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்தாலும் ஒரே நாடு ஒரே தேர்தலை நடத்துவதில் மத்திய அரசு தீர்க்கமாக இருக்கிறது. அதனால் ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பாக ஆராய முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் தலைமையில் உயர்மட்ட குழு ஒன்றை மத்திய அரசு அமைத்திருந்தது. பல்வேறு கட்ட ஆய்வுகளுக்கு பிறகு ராம்நாத் கோவிந்த் தலைமையிலான குழு செய்த பரிந்துரைகளை மத்திய அமைச்சரவை ஏற்றுக்கொண்டது. அதாவது இந்த குழுவின் பரிந்துரைகளின்படி ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை இந்தியாவில் நடைமுறைப்படுத்த இரண்டு முக்கிய அரசியலமைப்பு திருத்தங்கள் தேவைப்படும். இதன் கீழ் அரசியலமைப்பின் 83வது 172வது பிரிவுகளில் திருத்தங்கள் செய்யப்பட வேண்டும். ஆனால் தற்போதைய மக்களவையில் பாஜகவுக்கு 240 இடங்கள் மட்டுமே இருப்பதால் ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தில் பெரும்பான்மையை நிரூபிக்க மோடி அரசுக்கு கூட்டணி கட்சிகளின் ஆதரவு தேவையாக உள்ளது. இதன் அடிப்படையில் ஒரே நாடு ஒரே தேர்தலை நடைமுறைக்கு கொண்டு வருவது மத்திய அரசுக்கு அவ்வளவு எளிதாக இருக்காது. அது மட்டுமல்லாமல் ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்திற்கான மசோதாவை நிறைவேற்றுவதில் பல்வேறு நடைமுறை சிக்கல்களும் மத்திய அரசுக்கு உள்ளன என பேசப்பட்டது. இந்நிலையில் அரசியலமைப்பு சட்டத்தில் திருத்தம் மேற்கொள்ளும் வகையில் முதல் மசோதா கொண்டுவரப்பட வாய்ப்பிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதனுடன் உள்ளாட்சி தேர்தலுக்கு மாநில தேர்தல் ஆணையங்களுடன் ஆலோசித்து வாக்காளர் பட்டியலை தயாரிப்பது தொடர்பாக இரண்டாவது மசோதாவும், யூனியன் பிரதேசங்களின் சட்டப்பேரவை பதவிக்காலத்தை பிற மாநில சட்டப்பேரவைகள் மக்களவை பதவிக்காலத்துடன் இணைக்கும் வகையில் மூன்றாவது மசோதாவும் கொண்டுவரப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. இந்த மசோதாக்கள் வருகிற நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் தாக்கல் செய்யப்படும் பட்சத்தில் விரைவிலேயே ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்தப்படலாம் எனவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. நாடாளுமன்றம், சட்டமன்றம், உள்ளாட்சி என மூன்றிற்கும் ஒரே நேரத்தில் தேர்தல் நடைபெறும் வகையில் சட்ட திருத்தம் கொண்டு வரும் பட்சத்தில் 2029ற்கு முன்பே அதற்கான நாட்கள் குறிக்கப்பட்டு தேர்தல் நடைபெறும் எனவும் கூறப்படுகிறது. குறிப்பாக ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறைக்கு வரும் பட்சத்தில் மத்திய அரசு பொருளாதாரம், வெளியுறவு கொள்கை, நாட்டின் பாதுகாப்பு போன்றவற்றில் தீவிர கவனம் செலுத்தி இந்தியாவை உலகின் மிக முக்கிய நாடாக மாற்ற முடியும் எனவும், மாநில அரசுகள் உள்நாட்டு பிரச்சனையை சரி செய்யும் எனவும், ஊராட்சி அமைப்புகள் சாமானிய மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்யும் எனவும் கணக்கிட்டிருக்கிறது.
இந்தியாவிலிருந்து வேலைவாய்ப்பை தேடி இந்தியர்கள் செல்லும் முக்கிய நாடுகள் எல்லாம் ஒற்றை ஆட்சி தன்மையை கொண்டுள்ளன. அதே போன்று இந்தியாவும் மாறும் பட்சத்தில் இந்தியர்கள் வெளிநாட்டிற்கு அடிப்படை கூலி வேலை போன்றவற்றிற்கு செல்வது மாற்றப்பட்டு இந்தியாவே உலகின் முக்கிய கேந்திரமாக மாறும் நிலை உருவாகும் என கணக்கிடப்பட்டு இந்த நகர்வுகளை மத்திய அரசு மேற்கொண்டிருக்கிறதா?
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.